Milky Mist, sweet and condensed milk. G R C Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஏப்ரல் பத்தொம்போது காலை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு துரை வைகோ அந்த கட்சியில் தான் வகித்து வந்த முதன்மை செயலாளர் என்ற பதவியில் இருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று பக்க அளவிலே ஒரு அறிக்கை வெளியிட்ட அவர் அதற்கான காரணமாக அந்த அறிக்கையின் இறுதி பத்தியிலே சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது வைகோவுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் நம் கட்சியை பற்றி தொடர்ந்து பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் செய்திகளை கொடுத்து கட்சியை சிதைக்கிற வேலையை மறைமுகமாக செய்து வருகிறார் ஒருவர். நான் தலைமை கழக பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அதை சகித்து கொள்ள முடியாமல் நான்கு ஆண்டுகளாக இப்படி கட்சி தலைமைக்கும் தலைவருக்கும் தீராத பெரும் பழியை சுமத்தி சுகம் காணும் ஒருவர் மத்தியில் கட்சியின் முதன்மை செயலாளர் என்ற தலைமை கழக பொறுப்பில் தொடர்ந்து பணியாற்றிட என் மனம் விரும்பவில்லை. எனவே கழகத்தின் முதன்மை செயலாளர் என்ற பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். துரை வைகோ சொல்கிற அந்த ஒருவர் மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் Mallai sathya என்பது கடந்த ஒரு வார காலமாக மதிமுக விவகாரங்களை கவனித்து வரும் அனைவருக்குமே தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கும். மேலும் இந்த அறிக்கையில் அவர் சொல்கிறார், நாளை ஏப்ரல் இருபதாம் தேதி நடக்கக்கூடிய மதிமுகவின் நிர்வாக குழு கூட்டத்திலே நான் பங்கேற்பேன், அதற்கு பிறகு எந்த கூட்டத்திலும் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்ற ஒரு அறிவிப்பை இன்று ஊடகங்கள் மூலமாக துரை வைகோ வெளியிட்டிருக்கிறார். இதுதான் இன்றைய காலையிலிருந்து அரசியல் அரங்கில் முக்கியமான விவாதமாக இருக்கிறது. அதாவது கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியில் அக்கட்சியின் நிறுவனரான டாக்டர் ராமதாசுக்கும் அக்கட்சியின் தற்போதைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையில் பிரச்சனை ஏற்பட்டது. சரியாக பத்து நாட்களில் நாளை ஏப்ரல் இருபதாம் தேதி மதிமுகவின் நிர்வாக குழு கூடுகிற இந்த நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கும் அவரது மகன் முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் இடையிலே இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணமாக Mallai sathya ஏன் சொல்லப்படுகிறார், மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் என்ன பிரச்சனை என்று நாம் சற்று விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த சீனு, இந்த செனாரியோ எப்படி டெவலப் ஆச்சு என்றால், கடந்த ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி மதிமுகவின் யூனியனுடைய பொதுக்குழு, மதிமுக தொழிற்சங்க பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே பொதுச் செயலாளர் வைகோ, Mallai sathya, துரை வைகோ உள்ளிட்ட நிர்வாகிகள் எல்லாம் அப்போது பங்கேற்றார்கள். அப்போது அந்த பொதுக்குழு கூட்டத்தில் மல்லை சத்யாவுடைய பேரை சொல்லியும் சொல்லாமலும் துரை வைகோ அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை ஏவுகிறார். அதை இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற சில விஷயங்களை அந்த பொதுக்குழு கூட்டத்திலும் துரை வைகோ அப்போது வெளிப்படையாக Mallai sathya மீது வைக்கிறார். அப்போது மல்லை சத்யாவுக்கு ஆதரவாக சிலர் எழுந்து நீங்கள் சாதி பார்த்து செயல்படுகிறீர்கள் என்று துரை வைகோ மீது அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். இதெல்லாம் வைகோ முன்பே நடக்கிறது. இந்த நிலையில் திடீரென அந்த கூட்டத்திலிருந்து எழுந்து வெளியே சென்ற துரை வைகோ, நான் திருச்சி போறேன், என்னுடைய முதன்மை செயலாளர் பதவியை இப்பவே நான் ராஜினாமா செய்ய ரெடியா இருக்கேன் என்று அந்த கூட்டத்தில் சொல்லிவிட்டு நான் உடனடியாக திருச்சி போறேன், அதனால இப்ப வெளில போறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தார். இது அப்போது ஒரு பெரிய பரபரப்பானது. இது நடந்தது ஏப்ரல் பன்னெண்டு. மறுநாள் அவர் இங்கிருந்து திருச்சி சென்ற பிறகு, ஏனென்றால் இப்போது திருச்சி மக்களவை தொகுதியின் எம்பியாக இருப்பவர் durai vaiko. மறுநாள் ஏப்ரல் பதிமூணு அப்போது திருச்சி மாவட்ட மதிமுக செயல் வீரர்கள் அந்த நிர்வாகிகள் கூட்டத்திலே கூட்டப்பட்டு மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவை நீக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை போடுகிறார்கள். இது ஒன்றும் ஒரு பெரிய ஒரு மர்மம் இல்லை. இதற்கு பின்னாடி durai vaiko தான் இருக்கிறார் என்பது மதிமுகவிலே அனைவருக்கும் தெரியும், அதன் பொதுச் செயலாளர் வைகோவுக்கும் தெரியும். இதையடுத்து மதிமுக பொதுச் செயலாளர் vaiko ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார். அதாவது வருகிற ஏப்ரல் இருபதாம் தேதி நிர்வாக குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதனால இங்கே வந்து யாரும் எந்த மாவட்ட கழகமும் அந்த கருத்து சொல்றேன் இந்த கருத்து சொல்றேன் என்று அறிக்கை வெளியிடக்கூடாது, தீர்மானம் போடக்கூடாது. இது வந்து கழகத்தின் கட்டுப்பாட்டை மீறும் செயல் என்று vaiko சொல்கிறார். இன்னொன்று, அந்த ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி கூட்டத்திலே durai vaiko வெளியேறிய பிறகு மல்லை சத்யாவை பற்றி மிக பெருமிதமாக vaiko அவர்கள் பேசுகிறார். இந்த தகவலும் திருச்சி சென்ற துரை வைகோவுக்கு உடனடியாக தெரியப்படுத்தப்பட்டது. அதன் பிறகுதான் மல்லை சத்யாவை நீக்க சொல்லி திருச்சி மதிமுகவுடைய அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானம். அதற்கு பதிலடியாக வைகோவே இந்த அறிவிப்பு இதெல்லாம் வெளியானது. இந்த நிலையில் திருச்சி சென்ற durai vaiko மூன்று நான்கு நாட்களுக்கு முன்புதான் சென்னை வந்தார். சென்னை வந்ததும் அவர் நேரடியாக ஓஎம்ஆர் பகுதியில் இருக்கக்கூடிய சிறுசேரி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு செல்கிறார். வைகோவை சந்திக்கவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக வைகோவை durai vaiko சந்திக்காத இந்த நிலையில்தான் இன்று காலை சென்னை அண்ணா நகரில் இருக்கக்கூடிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் வீட்டுக்கு அக்கட்சியின் அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் மற்றும் பொருளாளர் செந்திலதிபன் ஆகியோர் அங்கே செல்கிறார்கள். ஏனென்றால் நாளைக்கு நிர்வாக குழு கூட்டம் நடக்குது. இதற்கிடையில் மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோவுக்கும் இடையில் இந்த பிரச்சனை இருக்கு. இதை எப்படி இருவருக்கும் இடையில் எப்படி சமாதானம் செய்வது என்பதுதான் இன்றைய கூட்டத்திலே, அதாவது vaiko, ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ், செந்திலதிபன் இந்த மூவரும் ஆலோசித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் தான் durai vaiko இதை இந்த மூன்று பக்க அறிக்கையை ஊடகங்களுக்கும் தன்னுடைய சமூக தள பக்கத்திலும் வெளியிட்டிருக்கிறார். இதற்கிடையில் இன்னொரு முக்கியமான சம்பவம், தன்னை எதிர்த்து தன்னை நீக்குமாறு துரை வைகோவுடைய தூண்டுதலின் பேரில் திருச்சி மாவட்ட மதிமுகவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு Mallai sathya ஒரு விரிவான ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். ஏப்ரல் பதினான்காம் தேதி அந்த அறிக்கையை அவர் வெளியிடுகிறார். அப்போது அவர் தனக்கும் வைகோவுக்கும் இடையிலான அந்த உறவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டிலிருந்து முதன் முதலாக வைகோவை மதுராந்தகம் ஆறுமுகம் அவர்கள் மூலமாக சென்று சந்தித்த அந்த நொடியிலிருந்து இன்றைய நொடி வரை அவருடன் நான் எப்படி பின்னி பிணைந்திருக்கிறேன் என்பதையெல்லாம் விளக்கி அந்த அறிக்கையிலே அவர் குறிப்பிடுகிறார். அப்போது வலுவான கூட்டணி இல்லை, தோல்வி நிச்சயம் என்று உறுதியாக தெரிந்த பின்பும் திருப்போரூர், செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் அப்போதைக்கு தலைவர் வகுத்த சில வியூகங்களில் வெற்றி பெற்றோம், அதை விவரிக்க முடியாது, காரணம் அது அரசியல் என்றெல்லாம் விளக்கிவிட்டு நம்பிக்கைத்தான் சத்யா என்று வேண்டுமானால் அரசியல் உலகம் என்ன சொல்லலாம், ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்தான் மல்லை சத்யா என்று ஒருபோதும் வரக்கூடாது என்ற உறுதியோடு மதிமுகவில் பயணிக்கிறேன் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இப்படிப்பட்ட பின்னணியில்தான் இன்று துரை வைகோவுடைய அந்த அந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. நாளை ஏப்ரல் இருபதாம் தேதி மதிமுகவின் நிர்வாக குழு கூட்டம் கூட இருக்கிறது. அந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கப் போகிறார் வைகோ என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது. சரி, துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் என்ன பிரச்சனை என்று நாம் மதிமுக வட்டாரங்களில் விசாரித்தோம். கிட்டத்தட்ட மல்லை சத்யா தன்னுடைய அறிக்கையிலே சொன்னது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றிலிருந்து வைகோவோடு பயணிக்கிறார். அவர் நடத்திய வைகோ நடத்திய ஏகப்பட்ட போராட்டங்களில் ஈழத்தமிழர்களுக்கான போராட்டங்கள், அவருடைய நடைபயணம் உள்ளிட்ட பல்வேறு போராட்ட வடிவங்களில் அவருடனேயே இருந்தவர். வைகோவை தன்னுடைய தந்தை என்று அழைக்கும் அளவுக்கு அவரும் மரியாதை வைத்திருந்தார், வைகோவும் அவர் மீது பாசம் வைத்திருந்தார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுகளில் வைகோவுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்ட நிலையில் அவர் செல்ல வேண்டிய நிகழ்ச்சிகளுக்கு துரை வைகோவை அனுப்புகிறார். அதன் பிறகு மெல்ல மெல்ல துரை வைகோ ஆதரவு வட்டம் என்று மதிமுகவில் உருவாகிறது. ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினான்கு அம்பேத்கருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியிலே அப்போது கோவிட் தொற்று அதன் காரணமாக ஊரடங்கு உத்தரவு அமலில் இருந்த நிலையிலே அண்ணா நகரில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டிலேயே அம்பேத்கருடைய அந்த உருவப்படத்துக்கு வைகோ அஞ்சலி செலுத்துகிறார். அப்போது மல்லை சத்யாவோடு துரை வைகோவும் அருகே நிற்கிறார். அப்போதே நாம் மின்னம்பலத்தில் வெளியிட்டோம், மல்லை சத்யாவுக்கு அருகில் தன்னுடைய மகன் துரை வைகோவை மதிமுக பொதுச் செயலாளர் நிறுத்தி அந்த போட்டோவை எடுத்து வெளியிட்டிருக்கிறார். எனவே துரை வைகோ அரசியலுக்கு, அதாவது மதிமுகவில் தீவிர செயல்பாட்டுக்கு வருவார், அதை வைகோ உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்று அப்போது மின்னம்பலத்தில் எழுதினோம். அது சம்பந்தமாக மதிமுகவிலேயே பல விவாதங்களும் நடைபெற்றன. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் துரை வைகோ மதிமுகவின் முதன்மை செயலாளராக அவர் வந்து நிர்வாக குழுவில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் துரை வைகோவுடைய வருகை ஏற்கனவே இருபத்தைந்து ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளாக கட்சியிலே இருந்து கொண்டிருக்கிற வைகோவோடு தோளோடு தோளாக இருந்து பயணிக்கிற சீனியர்களுக்கு அவர்களுக்குரிய இடம் துரை வைகோவால் அந்த முக்கியத்துவம் குறைக்கப்படுகிறது என்ற ஒரு பேச்சு எழுந்தது. அதிலே மல்லை சத்யாவும் ஒருவர். இப்படி ஆரம்பித்த அந்த சின்ன உரசல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் முடிவுக்கு பிறகு இது வந்து இந்த விஷயம் கட்சியின் உள் வட்டாரங்களில் மிக தீவிரமாக விவாதிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதியிலே Mallai sathya திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் மரகதம் போட்டியிட்டார். அவர் வந்து எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டுகள் வாங்குகிறார். Mallai sathya எண்பத்தி மூவாயிரத்தி எழுபத்தாறு, அதாவது மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசம்தான். Mallai sathya தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழக்கிறார். இதற்கு பின்னால் durai vaiko இருந்திருக்கிறார். மல்லை சத்யாவுடைய தோல்விக்கு பின்னால் durai vaiko இருந்திருக்கிறார் என்று அப்போதே சென்னையை சுற்றியுள்ள அதிமுக நிர்வாகிகள் மத்தியில் ஒரு பெரிய பேச்சு இருந்தது. என்ன என்று விசாரித்தால் மல்லை சத்யாவுக்கு தேர்தல் நிதி முழுமையாக கிடைக்காமல் durai vaiko பார்த்து கொண்டார். அவர்களுக்கு, அதை மல்லை சத்யாவுக்கு யார் யார் தேர்தல் நிதி கொடுத்து உதவுகிறார்களோ அவர்களை வேறு வேறு சேனல் மூலமாக அந்த தேர்தல் நிதி மல்லை சத்யாவுக்கு சென்று கிடைக்காமல் durai vaiko நேரடியாக செய்யாமல் சில மாற்று ஏற்பாடுகள் மூலம் அந்த தடையை ஏற்படுத்தினார் என்று அப்போதே மதிமுக வட்டாரத்தில் ஒரு பேச்சு இருந்தது. மதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு Mallai sathya தோல்வி அடைந்ததும் அவருக்கும் சிலர் இந்த விஷயத்தில் நடந்தது என்ன என்பதை பற்றி அவருக்கும் சிலர், முக்கியமான சிலர் அவருடைய திமுகவிலிருந்தே கூட சிலர் அவரிடம் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு பிறகு durai vaiko Mallai sathya இருவருக்கும் இடையிலான இடைவெளி அதிகரிக்க ஆரம்பித்தது. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் ஏற்கனவே சீனியர்கள் திருப்பூர் துரைசாமி அவர் வெளியே போயிட்டாரு, அவர் உள்ளிட்ட மற்ற சீனியர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக துரை வைகோவின் பெயரை சொல்லி அவர்களுக்கு வேறு வேறு காரணங்கள் இருந்தாலும் துரை வைகோவுடைய முக்கியத்துவம் மதிமுகவில் அவருக்கு அளிக்கப்படுகிற இடம், வாரிசு அரசியல் வேண்டாம் என்றுதான் வைகோ கட்சி ஆரம்பித்தார். ஆனால் அந்த கட்சியிலேயே அவர் வாரிசை கொண்டு வந்து வைக்கிறார் என்ற ஒரு காரணத்தை வெளிப்படையாக வைத்து வேறு வேறு காரணங்கள் இருந்தாலும் துரை வைகோவை சொல்லித்தான் அவர்கள் வெளியே போனார்கள். இதே வரிசையில் மல்லை சத்யாவும் வெளியேறுவார் என்று துரை வைகோவின் ஆதரவாளர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அது நடக்கவில்லை. அதனால் அவர்கள் சமூக தளங்களில் Mallai sathya பற்றி சில விஷயங்களை வெளிப்படையாகவே எழுத ஆரம்பித்தார்கள். அதற்கு மல்லை சத்யாவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிடம் நேரடியாகவும் சில விளக்கங்களை அளித்திருக்கிறார். சமூக தள பக்கங்கள் மூலமாகவும் சில விளக்கங்களை அளித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஒரு முறை முதலமைச்சர் ஸ்டாலினை துரை வைகோவும் மல்லை சத்யாவும் இருவரும் இணைந்து சென்று முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்கிறார்கள். அப்போது மல்லை சத்யாவின் தோளில் கைப்போட்ட முதலமைச்சர் ஸ்டாலின், என்ன சத்யா எப்படி இருக்க, எப்படி போயிட்டு இருக்கு என்று மிக சாதாரணமாக மிக நெருங்கிய ஒரு பரிச்சயமான ஒரு நண்பரை போல மல்லை சத்யாவை முதலமைச்சர் ஸ்டாலின் நலம் விசாரிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் சென்னை சுற்று வட்டாரத்தில் மதுராந்தகம் ஆறுமுகத்தின் சீடராக Mallai sathya பணியாற்ற ஆரம்பித்ததிலிருந்து அவர் மதிமுகவுக்கு சென்று விட்டாலும் கூட அவருடைய களப்பணி, அவருடைய ஃபீல்டு ஒர்க்கை திமுகவில் இருக்கக்கூடியவர்களே அப்போதே ஸ்டாலினிடம் சத்யாவை பற்றி பல்வேறு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கிடையில் மல்லை சத்யாவை திமுகவுக்கு கொண்டு வருவதற்கும் கூட ஸ்டாலின் சில முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் அப்போது மல்லை சத்யா என்னை வந்து vaiko அவர்கள் எனக்கு மாவட்ட பொறுப்பு, இளைஞரணி பொறுப்பு, இப்போது துணை பொதுச் செயலாளர் என்ற பொறுப்பு, இவ்வளவு பொறுப்புகளையும் கொடுத்து என்னை அழகுபடுத்துகிறார். தேர்தல் வெற்றி ஒன்றுதான் எனக்கு குறை, ஆனால் அதற்கு இணையாக vaiko அவர்கள் என்னை அவ்வளவு நன்றாக வைத்திருக்கிறார் என்று ஸ்டாலினிடமே நேரடியாக மல்லை சத்யா சொல்லியிருக்கிறார் என்று கூட திமுக வட்டாரத்திலிருந்து பேச்சுகள் உண்டு. இப்படிப்பட்ட சூழலில் தான் அந்த சந்திப்பு, துரை வைகோவும் மல்லை சத்யாவும் சேர்ந்து சென்று முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்த போது மல்லை சத்யா மீது ஸ்டாலின் காட்டிய அந்த பரிவு, அந்த அக்கறை, இவையெல்லாம் துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் இடையிலான அந்த இடைவெளியை மேலும் அதிகப்படுத்தின. இப்படிப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர்ந்து இந்த இடைவெளி அதிகரித்து கொண்டு வந்த இந்த நிலையில்தான் மல்லை சத்யா மீது வேறு சிலர் மூலமாக சமூக தளங்களில் நடத்தப்படுகிற இந்த தாக்குதல், அவர் அதற்கு கொடுத்த பதிலடி, இதெல்லாம் இந்த மோதலின் உச்சகட்டமாக ஏப்ரல் பன்னெண்டு யூனியன் பொதுக்குழு கூட்டத்தில் வெடித்தது. அதற்கு பிறகு திருச்சி கூட்டத்திலே மல்லை சத்யாவை நீக்க கோரி, ஒரு துணை பொதுச் செயலாளரை நீக்க கோரி தீர்மானம், அதற்கு vaiko கண்டனம், இப்போது durai vaiko விலகல் என்ற இந்த நிலையில் மல்லை சத்யாவை மதிமுகவிலிருந்து நீக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் durai vaiko இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஏனென்றால் மீண்டும் நம்மை சமாதானப்படுத்துவார்கள். அப்போது நாம் வைக்கக்கூடிய ஒரே நிபந்தனை, அதாவது இந்த மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோக்கும் இடையிலான பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், சமாதானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில்தான் vaiko இந்த நிர்வாக குழு கூட்டத்தையே கூட்டியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் நாளை நிர்வாக குழு என்றால் இன்றைக்கு அந்த அறிக்கையை வெளியிடுவது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் என்று வைகோவே வருத்தப்பட்டதாக அவருடைய வீட்டிலே இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் கூறுகிறார்கள். இந்த நிலையில் vaiko என்ன நினைக்கிறார்? மல்லை சத்யா அவர்களை நீக்க வேண்டும் என்று durai vaiko அவர்கள் நினைக்கிறார். இதை பற்றி வைகோவுடைய நிலைப்பாடு என்ன என்று விசாரித்த போது vaiko ஒருபோதும் மல்லை சத்யாவை கைவிட மாட்டார் என்றுதான் அவரோடு இருப்பவர்கள் கூறுகிறார்கள். பல்வேறு போராட்டக் களங்களில் உடன் நின்றவர், இன்னும் சொல்ல போனால் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான அரசியல் பிரமுகராக இன்று அறியப்பட்டிருப்பவர் vaiko அவர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அங்கே நடந்த கலவரத்தில், அதாவது செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அந்த நினைவு தினம் சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்வில் நடந்த ஒரு கலவரத்தில் பெற்றோரை இழந்த ஒரு சிறுவனை எடுத்து வளர்த்து இன்று அவரை சிறப்பு உதவியாளர் என்ற நிலையில் வைத்திருக்கிறார். அவருடைய பேர் தான் ஜெயபிரசாந்த். இப்படி vaiko பட்டியல் சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய இவ்வாறு பட்டியல் சமுதாய மக்களை அரவணைக்கக்கூடியவர் என்ற பெயரை வைகோ எடுத்திருக்கிறார். Mallai sathya மீது துரை வைகோவின் பேச்சை கேட்டு வைகோ ஒரு நடவடிக்கையை எடுத்தால் அது பட்டியல் சமுதாயம் என்ற அடிப்படையில் மல்லை சத்யாவுக்கான ஆதரவை அதிகரிக்கும், தன்னுடைய அரசியல் வாழ்வுக்கே அது ஒரு களங்கமாக அமையும் என்று வைகோ உறுதியாக நம்புகிறார். எனவே Mallai sathya மீது எந்த நடவடிக்கையையும் வைகோ எடுக்க மாட்டார் என்றுதான் அவருடன் இருப்பவர்கள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான நிலையில்தான் நாளை ஏப்ரல் இருபது மதிமுகவின் நிர்வாக குழு கூட்டம் கூடுகிறது. அங்கே துரை வைகோவும் வர இருக்கிறார், மல்லை சத்யாவும் அதில் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அங்கே என்ன நடக்கும், அடுத்து மதிமுகவில் என்ன என்ன நடக்கும் என்பதுதான் இப்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நடந்த விஷயங்கள், நடந்த பின்னணிகள் இவைதான். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Milky Mist, sweet and condensed milk. G R C Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.